பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆன் கூறும் நான்காவது சம்பவம் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் மீன். அழைப்பு பணியும் கோபமும். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈராக் நாட்டில் இருந்த நைனவா எனும் நகரின் மக்களுக்கு இறை தூதராக அனுப்பப்பட்டார்கள். அந்த மக்கள் சிலைகளை வணங்கி வந்தார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களை ஒரே இறைவனை அல்லாஹுவை வணங்குமாறும் சிலை வணக்கத்தை விடுமாறும் நீண்ட காலம் போதித்தார்கள். ஆனால் அந்த மக்கள் அவருக்கு செவிசாய்க்கவில்லை. மாறாக அவரை நிராகரித்தார்கள். இதனால் மனமுடைந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவின் கட்டளையை எதிர்பார்க்காமல் தங்கள் சமூகத்தார் மீது வேதனை வரப்போகின்றது என்று எச்சரித்துவிட்டு கோபத்துடன் அந்த ஊரை விட்டு வெளியேறினார்கள். ஆதாரம் அல் குர்ஆன் 37வது அத்தியாயம் 139, 140வது வசனங்கள், 21வது அத்தியாயம் 87வது வசனம். நிச்சயமாக யூனுஸ் தூதர்களில் ஒருவராக இருந்தார். நிரப்பப்பட்ட கப்பலை நோக்கி அவர் ஒளிந்தோடினார். அல் குர்ஆன் 37வது அத்தியாயம் 139, 140வது வசனங்கள். நபியே யூனுஸ் நபி கோபித்துக் கொண்டு சென்றார். அல் குர்ஆன் 21வது அத்தியாயம் 87வது வசனம். கப்பல் பயணமும் சோதனையும். ஊரை விட்டு வெளியேறிய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கப்பலில் ஏறி கடலில் பயணமானார்கள். கப்பல் நடுக்கடலை அடைந்த போது திடீரென பலமான புயலால் சூழப்பட்டு மூழ்கும் நிலைக்கு வந்துவிட்டது. கப்பலின் பாரத்தை குறைப்பதற்காக கப்பலில் உள்ளவர்களில் ஒருவரை கடலில் தள்ள வேண்டும் என்று முடிவு செய்தனர். அக்கால வழக்கப்படி இதற்காக சீட்டு குலுக்கி பார்த்தனர். 3 முறை சீட்டு குலுக்கிய போதும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயரே வந்தது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களின் தவறை உணர்ந்து தாமாக கடலில் குதிக்க முன்வந்தார்கள். மீனின் வயிற்றினுள் உள்ள இருள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலில் குதித்த போது அல்லாஹுவின் கட்டளைப்படி ஒரு மிகப்பெரிய மீன் அவர்களை முழுவதுமாக விழுங்கிவிட்டது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனின் வயிற்றுக்குள் இருந்தபோது தாம் இறந்துவிடவில்லை என்பதை உணர்ந்து இது அல்லாஹுவால் தமக்கு அளிக்கப்பட்டுள்ள ஒரு சோதனை என்பதை புரிந்து கொண்டார்கள். மீனின் வயிற்றினுள் இருள், கடலின் இருள், இரவு நேரத்தின் இருள் ஆகிய 3 இருள்களில் அவர் சிறைப்பட்டிருந்தார்.
அந்த இருளிலிருந்து தாம் செய்தது தவறு என்று ஒப்புக்கொண்டு அல்லாஹுவை புகழ்ந்து துதித்து பாவ மன்னிப்பு கேட்டார். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனை. மீனின் வயிற்றுக்குள் இருந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த இந்த பிரார்த்தனை மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. அல் குர்ஆன் 21வது அத்தியாயம் 87வது வசனம். லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். இறைவா, உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன். அல் குர்ஆன் 21வது அத்தியாயம் 87வது வசனம். அவர் மீது நாம் சக்தி பெற மாட்டோம் என்று நினைத்தார். உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன் என்று இருள்களிலிருந்து அவர் அழைத்தார். அல் குர்ஆன் 21வது அத்தியாயம் 87வது வசனம். விடுதலையும் படிப்பினையும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இந்த மனப்பூர்வமான பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அவரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம், கவலையிலிருந்து அவரை காப்பாற்றினோம். இவ்வாறே நம்பிக்கை கொண்டோரை காப்பாற்றுவோம். அல் குர்ஆன் 21வது அத்தியாயம் 88வது வசனம். அல்லாஹுவின் கட்டளைப்படி அந்த மீன் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சென்று ஒரு வறண்ட கரையில் நோயுற்ற நிலையில் கக்கிவிட்டது. மீனின் வயிற்றுக்குள் இருந்த சூட்டின் காரணமாக பலவீனமாக இருந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு சுரைக்காய் கொடியையும் வளரச் செய்து நிழலையும் உணவையும் கிடைக்குமாறு அருள் புரிந்தான். உடல் நலம் தேறிய பிறகு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் தங்கள் சமூகத்தாரிடம் சென்றார்கள். அல் குர்ஆன் 37வது அத்தியாயம் 142 முதல் 146வது வசனங்கள். சமூகத்தின் மன்னிப்பு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் சமூகத்தை விட்டு பிரிந்து சென்ற பிறகு வேதனையின் அறிகுறிகளை அந்த மக்கள் கண்டனர். இதனால் அந்த மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மனதார அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு தேடினார்கள். அவர்களில் இந்த ஒட்டுமொத்த பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவர்கள் மீது வரவிருந்த வேதனையை நீக்கினான். அல் குர்ஆனில் ஒரு சமுதாயம் முழுவதுமாக மன்னிப்பு கேட்டதால் தண்டனையிலிருந்து காப்பாற்றப்பட்ட ஒரே சமுதாயம் யூனுஸ் நபியின் சமுதாயம் மட்டும்தான். ஆதாரம் அல் குர்ஆன் 10வது அத்தியாயம் 98வது வசனம். கடைசி நேரத்தில் நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கை பயன் அளித்த யூனுஸ் சமுதாயத்தை தவிர வேறு ஊரார்கள் இருக்கக்கூடாதா? அவர்கள் நம்பிக்கை கொண்டபோது இவ்வுலக வாழ்க்கையின் இழிவு தரும் வேதனையை அவர்களை விட்டு நாம் நீக்கினோம். ஒரு காலம் வரை அவர்களை சுகம் அனுபவிக்க வைத்தோம். அல் குர்ஆன் 10வது அத்தியாயம் 98வது வசனம்.
சுருக்கமான படிப்பினைக்காக பொறுமை அவசியம். ஓர் இறை தூதரே அல்லாஹுவின் கட்டளைக்காக காத்திருக்காமல் அவசரமாக முடிவெடுத்ததால் சோதிக்கப்பட்டார். எனவே நாம் எந்த செயலிலும் அவசரப்படாமல் பொறுமையாக இருக்க வேண்டும். பாவ மன்னிப்பின் சக்தி. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் மனப்பூர்வமாக அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு கேட்டு அவனை துதித்தால் அவன் நிச்சயம் நம்மை எல்லாவிதமான கவலைகளிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் காப்பாற்றுவான். முழுமையான நம்பிக்கை. யூனுஸ் நபியின் சமுதாயம் மொத்தமாக அல்லாஹுவை நம்பி பாவ மன்னிப்பு கேட்டதால் அவர்களை நோக்கி வந்த வேதனை நீக்கப்பட்டது. உண்மையான ஈமான், நம்பிக்கை மற்றும் தௌபா, மன்னிப்பு கோருதல் ஆகியவை மிகப்பெரிய சக்திகளாகும். இன்னும் ஒரு உண்மையான சம்பவத்துடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.